ஐயையோ, இன்னும் ஒரு வேலண்டைன்ஸ் டேவாடா நம்ம மேரையே நழுகி வந்துருச்சே. கேலண்டர் பார்த்ததே இல்லாம அலையிற ஹார்ட் ஒர்க் பண்ற பசங்கக்காக கவலை வேணாம். வீட்டுக்கு போற முன்னாடி ஏதாவது ஒரு chocolate பாக்ஸை தூக்கிக்கிட்டு போயிடலாம். <laughs> நீங்க காதலில் இருக்கீங்களா இல்லையா, சிங்கிளா இருந்தாலும் சிங்கமா இருந்திருக்கலாமேன்னு வாழ்றவங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு தான். chocolate எப்படி நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் நல்லதுன்னு சயின்ஸ் சொல்றது சூப்பர் சுவாரஸ்யமா இருக்கும். வாஸ்தவம் ஒன்னு, சாக்லேட்டும் ஹார்ட்டை காப்பாத்தும். சாக்லேட்ல பல்லாயிரம் கெமிக்கல்கள் இருக்குது. அதுல பாலிஃபினால்ஸ்னு ஒரு சூப்பர் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ரிசர்ச் சொல்லுது, கோகோவில் நேச்சுரலி உள்ள பாலிஃபினால்ஸ் நல்ல கொழுப்பு H D L அளவை கூட்டு கெட்ட கொழுப்பு L D L அளவை குறைக்குது. அதாவது chocolate உங்க ஹார்ட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி வேலை செய்யுது. மேல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்லுற மொலக்யூல்ஸ் நம்ம டிஎன்ஏவே பாதிக்க முடியுமா? அதுல தான் அல்சைமர், கேன்சர் மாதிரியான நோய்கள் உருவாகிற சாத்தியம் இருக்கு. ஆனா சாக்லேட்ல இருக்கிற பாலிஃபினால்ஸ் இதை தடுக்கிற சக்தி வச்சிருக்கு. சோ chocolate ஈக்குவல் டு சுவையோடு பாதுகாப்போம். மைண்டு வாஸ்தவம் ரெண்டு, chocolate மகிழ்ச்சிக்கே மருந்து. நம்ம மூளையில அனந்தமைட்னு ஒரு கெமிக்கல் உற்பத்தி ஆகுது. இதுவே நம்ம வலியும் டிப்ரெஷனும் தடுக்குது. அனந்தான சொல்றது பார்க்கவே சந்தோஷமா இருக்கே. ஆனா இந்த அனந்த மைண்ட் உடனே உடம்புல கரையிறது. அதான் சின்ன நேரம்தான் சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா சாக்லேட்ல இருக்கிற சில கெமிக்கல்ஸ் இந்த அனந்தமைடோட எஃபெக்டை நீளிக்கிறது. அதான் சிரிச்ச முகம் நிறைய நேரம் இருப்பது போல தெரியுது. வாஸ்தவம் மூன்று, chocolate எனர்ஜி தரும்ன்றீங்கா? சாக்லேட்ல இருக்கிற கேஃபின் அண்ட் தியோப்ரோமின் இது ரெண்டும் கூட சேர்ந்து உங்க எனர்ஜி லெவலை புயலாக தூக்கிவிடும். சாதாரண சாக்லேட்ல சர்க்கரை இருந்தாலும் இதுவும் தனி ஸ்டைல்ல பண்ணுது வேலை. ஆனா இரவுல chocolate கவர்ச்சிக்கு அடிமையாயிட்டீங்கன்னா தூக்கம் ஓடிடும். <laughs> அதனால இரவுல சும்மா விட்டு விடுங்க. வாஸ்தவம் நான்கு, ஸ்ட்ரோக்கை தடுக்கும் சக்தி. கோகோவில் இருக்கிற கேட்டச்சின்ஸ்னு சொல்லக்கூடிய பாலிஃபினால்ஸ் இதுக்கு அதிகாரமா இரத்த கட்டிகளை தடுக்கும் மற்றும் வலி குறைக்கும் திறன் இருக்கு. இதனால சில வகை ஸ்ட்ரோக்குகளுக்கு நம்ம சாக்லேட்டும் ஒரு தடுப்பு மருந்து மாதிரி வேலை செய்கிறது. வாஸ்தவம் ஐந்து, chocolate ஸ்ட்ரெஸ்ஸை ஒழிக்குமாம். ஒரு ரிசர்ச் சொல்லுது, ரெண்டு வாரம் தினமும் கொஞ்சம் டார்க் chocolate சாப்பிட்டாலே கோர்டிசால்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையுது. உணர்வு பீதியுடன் போராடுறவங்க கிட்ட டார்க் chocolate சாப்பிட்டதுக்கு அப்புறம் அழுத்தம் குறைஞ்சிடுச்சாம். அதனால நீங்க அவசரமா இருப்பீங்கன்னா ஒரு சின்ன டார்க் chocolate பார் வேணும். ஆனா ஒரு விஷயம் மறக்கவே கூடாது, சாக்லேட்ல சர்க்கரை, கொழுப்பு, கலரி எல்லாமே அதிகம் இருக்கு. அதனால சாப்பிடுறதுல அளவோட இருக்கணும். பழங்கள், காய்கறிகளையும் இந்த பாலிஃபினால்ஸ் இருக்கு. ஆனா வேலண்டைன்ஸ் டே மாதிரி சொக்கு வைக்கும் நாட்கள்ல ஒரு நெய்தான chocolate பீஸ்ல சுகமா இருக்கும்டா. <laughs> சோ காதலோட இருந்தாலும் சரி, சிங்கிளா பவரா இருந்தாலும் சரி, சாக்லேட்டை என்ஜாய் பண்ணுங்க. சயின்ஸ் கூட நம்ம பக்கம் இருக்குது. <laughs> உங்க ஃபேவரட் chocolate டைப் என்ன? மில்கா, டார்க்கா, ஒயிட்டா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. chocolate மாதிரி ஸ்வீட்டான கண்டென்ட்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.